Welcome to Parees Constructions and Architects. நான் உங்கள் இன்ஜினியர் பாரிஸ். இன்னையோட வீடியோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, நான் நிற்கக்கூடிய இந்த தட்டுக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கூலிங் டைல் கிடையாது, பழங்காலத்தேருந்து யூஸ் பண்ணக்கூடிய தட்டுக்கல்னு சொல்லுவாங்க. இதோட சைஸஸ் என்ன அப்படின்னா nine inches by nine inches. இது வேரிய சைஸ்லலாம் இருக்குது. அந்த டீட்டெயிலாக, அதாவது அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ், இன்ஸ்டால் பண்ணுற மெத்தட், காஸ்ட் எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Parees Constructions and Architects அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஒரு யூடியூப் சேனலையும் இன்ஜினியர் ஏ பாரிஸ் அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு யூடியூப் சேனலையுமே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ரூஃப் டைலுக்கு வேரியஸ் நேம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன அப்படின்னா தட்டு ஓடுன்னு சொல்லுவாங்க, தட்டுக்கல்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து கூலிங் டைல் கிடையாது. இது வந்து clay மெட்டீரியலில் ஃபுல்லாக செய்யக்கூடியது. இது எங்கே அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா கேரளாவில் தான் கிடைக்கும். இதில் என்னென்ன சைஸஸ் இருக்குது அப்படின்னா six inches by six inches, nine inches by nine inches அப்படின்னு சொல்லி வேரியஸ் சைஸஸ்லாம் கிடைக்கும். நம்ம இந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணியிருக்க என்னென்னா nine inches by nine inches அப்படின்னு சொல்லலாம். இதில் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா அட்வான்டேஜ் ரொம்ப இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அட்வான்ஸ் டெக்னிக்காக கூலிங் டைல் வந்ததுனால இதோட அட்வான்டேஜஸ் குறைஞ்சி போச்சு. டிஸ்அட்வான்டேஜ் தான் நிறையா இருக்குது. எதோட கம்பேர் பண்ணுறப்பன்னா கூலிங் டைலோட கம்பேர் பண்ணுறப்ப. ஓகே, இருந்தாலும் காமனான அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. என்னென்னு சொல்கிறேன். காமனான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா ஓரளவுக்கு ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கு, அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து குறைக்கும். சூரிய வெளிச்சம் வந்து டேரெக்டாக பில்டிங்கில் படுறப்ப அந்த மொட்டை மாடியிலேருந்து பில்டிங்க்கு டேரெக்டாக அஃபெக்ட் பண்ணாமல் இந்த கூலிங் டைல் வந்து அதை வந்து ஒரு கோட்டிங் மாதிரி கவர் பண்ணிடுது. அதுக்கப்புறம் மழை பெய்கிறப்ப நம்ம காங்கிரீட் மட்டும் போட்டு விட்டுருந்தோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன ஹோல் வழியாக மழை தண்ணி உள்ளே இறங்கி நம்ம ரூஃபில் போட்டிருக்க கம்பியெல்லாம் அரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது வந்து மேலே ஒரு கோட் மாதிரி ஃபில் ஆகிடுறதுனால அதை வந்து ஃபுல்லாகவே செக்யூர் பண்ணிடுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இதோட அட்வான்டேஜ் அப்படின்னு என்ன அப்படின்னா இது வந்து வெயிட்லெஸ். இந்த நான் சொன்ன ஒரு ஒரு இதுவுமே நைன் இன்ச்சஸ் பை நைன் இன்ச்சஸ்லாம் சொன்னேன்ல, அது டோட்டலாகவே ஒரு அரை கிலோ கூட வராது. ஒரு சை ஒரு நம்பர் வந்து ஒரு அரை கிலோ கூட வராது. ஸோ நம்ம இது எப்போவுமே மொட்டை மாடில தான் போடுவோம். அது ஃபஸ்ட் ஃப்ளோராக இருந்தாலும் சரி, செகண்ட் ஃப்ளோராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஃப்ளோராக இருந்தாலும் மொட்டை மாடிலாம் யூஸ் பண்ண போகிறோம். கீழேருந்து கொண்டு வர்றப்ப வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா அது கொண்டு வரது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். அதோட லேபர் காஸ்ட்டு அதிகமாக கேட்பாங்க. ஆனால் இது வந்து வெயிட்லெஸ்ஸுங்கிறனால ஓரளவுக்கு ஈஸியாகவே கொண்டு வந்துடலாம். இல்லை தான் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்தோம்னா நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கூலிங் டைலோட கம்பேர் பண்ணுறப்ப டிஸ்அட்வான்டேஜ் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா அப்படியே பிளாக்காக அசிங்கமாக இருக்குது பாருங்கள். அங்கங்கே அங்கங்கே பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப பெரிய ரிஸ்க்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு கூட நம்ம யூடியூப் சேனல்லையே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இதே கூலிங் டைல்னால் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா அது ஷைனிங்காக தான் இருக்கும். தண்ணியை ஊற்றி மாவு போட்டுட்டோம்னா போதும், பல பலன்னு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, என்ன தான் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி போட்டாலும் இந்த கேப் வந்து ஒரு சென்டிமீட்டர் கம்பல்சரி வைக்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலவை எடுத்துக்கிச்சுன்னு வைங்களேன், அது வழியாலேயே தண்ணி இறங்கிரும். ஏன்னா பள்ளத்தை நோக்கி தான் தண்ணி வரும். அந்த கலவை எடுத்த இடம் பள்ளமாக இருக்கனால அது வழியாலே தண்ணி உள்ளுக்குள்ள இறங்கி ரூஃபில் போட்டிருக்கக்கூடிய ராடெல்லாம் வந்து துரு பிடிக்க வைக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இந்த கலவை எடுத்துக்கிச்சுன்னு வைங்களேன், நம்ம திருப்பி திருப்பி கலவை ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா கலவை வந்து அந்தளவுக்கு ஒட்டாது, திருப்பி திருப்பி அது பேத்துக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து டேம் ப்ரூஃபிங் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி வந்துடும். நம்ம போட்ட நோக்கமே ஹீட்டை ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறனால தான். ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக தண்ணியை உள்ளே வச்சிட வர வச்சிட முடியாது. நம்ம அதுக்கப்புறம் டேம் ப்ரூஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். டேம் ப்ரூஃப் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ கூட நம்ம யூடியூப் சேனலே அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் இது சின்ன சைஸில் இருக்கனால லேயர்லாம் அவ்வளோ குயிக்காக வர மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ எல்லாம் டைல்ஸை கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ் பை த்ரீ, அதாவது six feet by three feet, two feet by four feet, two feet by two feet அப்படின்னு பெரிய பெரிய சைஸாக வந்தனால சின்ன சின்னதாக போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி லேயர் ரொம்ப கிடைக்க மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து மெயினாக வந்து இப்போ வந்து மாடல் அட்வான்ஸுக்கு தான் எல்லாமே வந்துட்டோம். எது அட்வான்ஸ்னு பார்த்தோன்னா கூலிங் டைலா இல்லை நம்ம இந்த தட்டுக்கல்லா அப்படின்னு பார்த்தோன்னா கூலிங் டைல் தான் அட்வான்ஸ். ஸோ மா எல்லாருமே அதை தான் இன்ஸ்டால் பண்ண பார்ப்போம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், கூலிங் டைல் அதுக்கு முன்னாடி இந்த தட்டுக்கள், அதுக்கு முன்னாடி சுருக்கி மாட்டார், சுண்ணாம்பு, கடுக்காயெல்லாம் போட்டு ஒரு இது லேயர் டேம் ப்ரூஃப் லேயர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதோட வீடியோ கூட நம்ம யூடியூப் சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையுமே பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது காஸ்ட் என்ன அப்படின்னா ஒரு இதே size nine inches by nine inches cost என்ன வரும் அப்படின்னா பதினேழு ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து ஒன் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ வரும்னா முப்பத்தி நாலு ரூபா வரும். எப்படி இது பதினேழு ரூபா சொல்கிற முப்பத்தி நாலு ரூபா வருதுன்னா இந்த nine inches by nine inches con convert பண்ணி மல்டிப்ளை பண்ணோம்னா அரை ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஹாஃப் ஸ்கொயர் ஃபீட் மட்டும் தான் கவர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தட்டுக்கல்லை பற்றி ஃபுல் டீட்டெயில், அதாவது அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ், யூசஸ், இன்ஸ்டால் பண்ணுற மெத்தட். இன்ஸ்டால் பண்ணுற மெத்தடை உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். கூலிங் டைல் என்ன மெத்தடில் இன்ஸ்டால் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் இதையுமே இன்ஸ்டால் பண்ணுவாங்க. என்ன கொஞ்சம் கலவை கணம் மட்டும் கூட வச்சுக்குவாங்க. ஏன்னா கூலிங் டைல் வந்து ஃபுல்லாகவே மே கீழே வந்து கிரிப்பு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் அந்த அளவுக்குலாம் கிரிப்பாகலாம் இருக்காது. இது வந்து மேன் மேடு தாங்கிறனால, மிஷின் மேடு கிடையாமல் மேன் மேடு ஹேண்ட் மேடு தாங்கிறனால அந்த அளவுக்கு கரெக்டான ப்ராப்பராக இருக்கனால நம்ம வந்து திக்னஸ் கொஞ்சம் கூட கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது கீழே கலவை கணத்தை கூட கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் friends. Parees Constructions and Architects அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேனலையும், இன்ஜினியர் ஏ பாரிஸ் அப்படிங்கிற இன்னொரு சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Building construction related video upload பண்ணிருக்கேன், எல்லாத்தையுமே பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.